நல்லா கேட்டுங்க, இப்படி போறீங்களே, நாளைக்கு பிரஸ் சந்திச்சா என்ன பதில் சொல்லுவீங்க? இதைத்தான் கேள்வியா கேட்டாங்க. அவர் கேட்காத கேள்விக்கு இன்னொன்னு பதில் சொன்னாரு, என்னை யாரும் மிரட்டல அப்படின்னாரு. அன்புமணிக்கு தெரியாதா? தன்னுடைய தந்தையை எதிர்த்து, தன்னுடைய தந்தையின் வாதத்தை எதிர்த்து, அவர் கொள்கையை எதிர்த்து இந்த கூட்டணிக்கு அவர் செல்வது கொள்கைக்காகத்தான் என்று மக்கள் நம்புவார்களா? இந்த கூட்டணியை பார்த்து நாங்க பயப்படணுமா? இன்றைக்கு ஊழல் என்று பேசுகிறாரே நரேந்திர மோடி, அவருடைய ஆட்சி காலத்தில் தான் சார்ஜ் ஷீட் பதியப்பட்டது அவருடைய ஊழலுக்காக. அவர் ஊழல் கரம் படிந்தவர் என்று தெரிந்தும் அவரை கூட்டணியில் அணைத்து உங்கள் கைகளை குலுக்கினீர்களே. ஒற்றை கட்சியை நாலு கூறாக பிரித்தவர் உங்கள் தலைவர். சசிகலா ஒன்னு எடுத்துட்டு போ, டிடிவி ஒன்னு எடுத்துட்டு போ, ஐயா ஓபிஎஸ் ஒன்னு எடுத்துட்டு போங்க, நான் ஒன்னு வச்சுக்கிறேன். என்ன
அதான் இப்ப சேர்த்துட்டாங்கல்ல, அதான் இப்ப சேர்த்துட்டாங்கல்ல.
உடைத்தது யார், சேர்த்தது யார்? யார் சொல்லி உடைச்சீங்க, யார் சொல்லி சேர்த்தீங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அசாம் முதல்வர் லூயிஸ் பர்கர் வழக்கு சட்டமன்றத்திலே எழுந்து இந்த வழக்கை மாற்ற வேண்டும் சிபிஐக்கு என்று போராடுகிறார்கள். இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையில் அவர் பெயரை சேர்க்க வேண்டும் என்று கூக்குரல் இடுகிறார்கள். யாரு? பாரதிய ஜனதா கட்சியினர். கவுஹாட்டி கோர்ட்ல பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு அவர் பெயர் சிபிஐ வழக்கில் சேர்க்கப்படும் வரை அதற்கு முழு காரணமாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு அவர் யாரு? பிஜேபியுடைய சிஎம். எங்க அந்த வழக்கு? திமுக எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் பலாத்காரத்தில் ஈடுபடுகிறார்களா? குல்தீப் சிங் செங்கார், மனசாட்சி இருப்பவன், மனசாட்சி இருப்பவர் பதில் சொல்லுவார். குல்தீப் சிங் செங்கார் ஒரு பெண்ணை கற்பழிக்கிறார், நீதிமன்றத்துக்கு செல்கிறார், வழக்கறிஞர் கொலை கொலைவெறி தாக்குதல் நடத்தப்படுகிறார், அவரின் தந்தை கொலை செய்யப்படுகிறார், அவரின் குடும்பத்தினர் கொலை செய்யப்படுகிறார்கள். இன்னும் குல்தீப் சிங் செங்கார் கைது செய்யப்படவில்லை. அலகாபாத் உயர் நீதிமன்றம் சொன்னது, The government standard in this case would force the court to declare that law and order has collapsed in the state. அதுக்கப்புறம் ஹைகோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் கைது பண்ணாங்க. இன்னைக்கு எங்க குல்தீப் சிங் செங்கார்?
ஓகே,
வெளியே. Bilkis Bano, they come from good good sanskar. மாலை போட்டு வர மாலை போட்டு வரவேற்றது யார்? கோதராவனுடைய பிஜேபி எம்எல்ஏ. எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறேன், நாரி சக்தி பெண்கள் சக்தி என்று பேசுகின்ற அதே நாளில் அதே நாளில் விடுதலை செய்தீர்கள் பில்கிஸ் பானு கற்பழிப்பு குற்றவாளிகளை. இரண்டாயிரத்தி இரண்டில் நடந்த குற்றத்திற்காக ஆறு ஆண்டுகள் ஒற்றை வீர சிங்க பெண்மணியாக சட்ட போராட்டத்தை தனி பெண்ணாக நின்று நடத்தி ஆறு ஆண்டுகள் நடத்தி இரண்டாயிரத்தி எட்டில் குஜராத்தில் வழக்கு நடந்தால் அதற்கு நீதி கிடைக்காது என்று மும்பை மும்பையிலே இருக்கக்கூடிய சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கை நடத்தி ஒரு தனி பெண்ணாக பெற்ற நீதியிலே பதினோரு பேர் சிறையில் அடைக்கப்பட்டால் அத்தனை பதினோரு பேர்களையும் விடுதலை செய்தது பாஜகவுடைய அரசு. பொள்ளாச்சி வழக்கு பேசுவோமா? அரசு வன்முறையை செய்து தடியடி நடத்துது, ரைட்டு.
கொஞ்சம் நிறைவா.
சுடலைய சுடலைய காலைல எந்திரிச்சு வந்தா நானே டிவி பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். யாரு சுட்டது? யாரு? போராடுகின்ற மக்களை துள்ள துடிக்க சுட்டது எடப்பாடி பழனிசாமி. கேட்டா என்ன சொன்னாரு? டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு. வேணாங்க, அவ்வளவு உங்களுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க சிஎம் ஆக வேண்டியதில்லை.
Buhari sir, first round.